இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க, கரெக்டாக நம்ம மெஷர்மெண்ட் வச்சு அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட முடியும். பாருங்கள், களைக்கொல்லியை எவ்வளோ அழகாக கேப்பில் அடிச்சுட்டு போகிறாருன்னு.
இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் இந்த குடத்துலேருந்து தண்ணி பிடிச்சி அழகாக வந்து செடிக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுறாருன்னு.
இங்கே பாருங்கள், வெறும் தண்ணியிலேயே எவ்வளோ அழகாக வந்து செடிகளை வளர்த்துருக்காங்க பாருங்கள். இதுதாங்க ஹைட்ரோபோபிக் ஃபார்மிங். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து செடிகள் வளர்ந்து.
இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு. இந்த ஜிக்ஸாக் டெக்னிக்கை வச்சு இந்த நிலத்தை ஃபுல்லாக வந்து தண்ணியை பாய்ச்ச முடியும் பாருங்கள்.
பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஒரு மூட்டையிலேருந்து உரத்தை எடுத்து அழகாக கொட்டிகிட்டே வராங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மிஷினை வச்சு அழகாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிட்டே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வந்து உரம் போட்டுகிட்டே வராங்க. ஒரு மிஷின் வாங்கிட்டா போதுங்க, நம்ம நிலத்துக்கு தேவையான உரத்தை நாமளே இந்த மிஷினில் கொட்டி அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு போகலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள் இதோட ஒர்க். இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க, அழகாக பள்ளத்தையும் போட்டுக்கலாம். அது மூலிமா வந்து உரத்தையும் கொட்டிடுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இதோட யூசஸ்ஸு. இங்கே பாருங்கள், செடிகளோட நுனியை கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அழகாக வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்கன்னு. ஒரு ஸ்ப்ரேயர் மிஷின்லேருந்து வர ஏர் ப்ரெஷர் வச்சு இந்த பிளேடை வந்து இயக்குறாங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த மிஷினு. அழகாக ஏறி உட்காந்தா போதுங்க, அழகாக மரத்து மேலே கொண்டு போய் உச்சியில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் போல். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதாங்க வீட் டிரான்ஸ்பிளான்ட் மிஷினு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து கோதுமையை இந்த மிஷின் மூலியமாக நடவு பண்ணிட்டு போகிறாங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து ஒர்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக முடியுது பாருங்க. அறுவடை பண்ண நெல்லை நம்ம ரைஸ் மில் கொண்டு போயிட்டு அரிசியாக மாற்றுவோங்க. இந்த அதெல்லாம் தேவையில்லைங்க. வயலுக்கே இந்த மிஷினை எடுத்துகிட்டு வந்து அழகாக வந்து அறுவடை பண்ண நெல்லை அரிசியாக.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மினி வீடரை வச்சு அழகாக வந்து களைகளையும் எடுத்துடுறாங்க, மண்ணையும் அணைக்கிறாங்க. எவ்வளோ எளிமையான முறையில் அழகாக வந்து களைகளை எடுக்கிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், மக்காச்சோளத்துக்கு இடையில எவ்வளோ அழகாக வந்து மிளகாயை வந்து போட்டிருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து நல்லாவும் க்ரோத் இருக்குங்க.
பாருங்க, அறுவடையான தர்பூசணியை எவ்வளோ அழகாக வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காகவே வந்து ஒரு மிஷின் மாதிரி ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வச்சு அழகாக வந்து நம்ம ஒரு 20-25 கிலோ இருக்கிற தர்பூசணி பழங்களை ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து கரும்பை அறுவடை பண்ணி அதை வந்து சாராக்கி அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கட்டிகளை எப்படி வந்து ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் சுத்தமாக எவ்வளோ அழகாக வந்து க்ளீனாக ரெடி பண்ணுறாங்க பாருங்க. பாருங்க, நம்மளாம் வந்து குனிஞ்சி ஒரு கொட்டையை கீழேருந்து எடுக்கணும்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். இவர் எவ்வளோ அழகாக வந்து அதுக்குன்னு ஒரு டிவைஸ் ஒன்று கண்டுபிடிச்சி அழகாக வந்து குனியாமலே இந்த கொட்டைகளை எடுத்துட்டு இருக்காரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து மண் அணைக்கிறதுக்கு இந்த மிஷின் சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. என்னதான் டெக்னாலஜி அதிகமாக வளர்ந்துருந்தாலும் விவசாயத்தில் நம் முன்னோர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அழகாகவும் இருக்குது. அதே மாதிரி எந்த அளவுக்கு சிந்திச்சிருக்காங்க பாருங்கள். என்ன ஒரு அருமையான மாடிஃபிகேஷன் பாருங்கள். இதிலே வந்து நம்ம வெங்காயம், பூண்டு இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஹோல்ஸ் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த ஒரு மிஷினை வச்சு அழகாக வந்து ஹோல்ஸ் போட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நடவு பண்ணிகிட்டே போயிடலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், வெங்காய செடி இடையில வந்து இவர் குச்சை விட்டு லைட்டாக வந்து மண்ணை வந்து அசைச்சி விடுறாரு. இந்த மாதிரி செய்கிறது மூலியமாக வந்து வேருக்கு வந்து நிறைய வந்து ஆக்சிஜன் கிடைக்க ஆரம்பிக்குங்க.
நல்லா வந்து செடியும் நல்லா ஊட்டமாக வளர ஆரம்பிக்கும்.
இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதுங்க, அழகாக வந்து நம்ம பள்ளத்தையும் தோண்டிக்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு செடியை இன்னொரு இடத்துல இருந்து அப்படியே வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து செடியை வைக்கிறாருன்னு.
இங்கே பாருங்கள், நமக்கு ஏக்கர் கணக்கில் நிலம் இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயரை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு 100 அடி பைப்பை ரெடி பண்ணி அழகாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வராங்க பாருங்கள். பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, வேலையும் ரொம்ப ஈஸியாக முடியுது பாருங்கள்.
நீங்கள் பார்க்குறதாங்க கிராஸ் கட்டிங் மிஷினு. பாருங்கள், அடியோடு நல்லா கட் பண்ணி அந்த பக்கத்தில் அப்படியே அடிக்க வச்சுட்டே வருது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு.
இவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ட்ரம் சீட் டெக்னிக்கில் சீடு எவ்வளோ அழகாக போட்டுகிட்டே வராரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினில் எவ்வளோ அழகாக வந்து முன்னாடி வந்து உரத்தை கொட்டிக்கிட்டே வருது, பின்னாடி வந்து அது அப்படியே ஏர் கலப்பையில் ஏர் ஓட்டிகிட்டே வருது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒவ்வொரு கிராப்புக்கும் எப்படி வந்து தண்ணீர் பாய்ச்சுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஒரு கை கலப்பையை ரெடி பண்ணி அழகாக வந்து நிலத்துக்கு வந்து களையும் எடுத்துக்கிறாங்க, மண்ணையும் அணைக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு.